அந்த மாதிரி இந்தியாவுல வேற என்ன மொழிகள் இந்த அதிகாரத்தினால அழிக்கப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து இந்தி ஆட்சி மொழியாக ஆக்கும்போதே பல மொழிகளை பேசுகிறவங்களுடைய தாய்மொழி இந்தியை என்று தவறாக பதிவு செய்யப்பட்டு இந்தி வந்து ஒரு பெரும்பான்மை மொழின்னு ஒரு பெரிய பொய்யை சொல்லி உருவாக்குனாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பிரஜ் பாஷா, அவதி, போஜ்புரி, பீகாரில் வந்து அங்கேயும் போஜ்புரி உண்டு, மைத்திலி, பஜ்ஜிகா, அங்கீகா, மகஹி, இதில் உத்தராகண்ட், இன்றைய உத்தராகண்டில் வந்து கார்வாலி அண்ட் கோமானி, ஹரியானாவில் ஹரியான்வி, இமாச்சல் பிரதேஷில் பஹடி, மத்திய பிரதேசத்தில் புந்தேலி, பகேலின்னு ரெண்டு பெரிய மொழிகள். இன்னும் சொல்ல போனால் ஒரு திராவிட மொழியான கோண்டி மொழியே அதில் அழிச்சாங்க. அதே போல் இன்றைய சத்தீஸ்கரில் பேசுகிற சத்தீஸ்கடி, ஒரிசாவில் பேசுகிற கோசாலி, ராஜஸ்தானில் வந்து ராஜஸ்தானி, அது மட்டும் இல்லாமல் அங்கே பேசின மேவாரி, மார்வாரி போன்ற மொழிகள், இந்த மாதிரி 80 மொழிகள்ங்க, 1 2 இல்லை. இந்த 80 மொழிகளையும் இந்தியன் டயலெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்தி மொழியினுடைய வட்டார வழக்குகள்னு பொய்யாக கணக்கு காமிச்சு இந்தியனுடைய தன்மையை பெருசாக்குனாங்க. அதன் பிறகு நிறைய எதிர்ப்புகள்லாம் அதுக்கு வந்த பிறகு, இல்லை இல்லை இந்தி வந்து 25 கோடி, இந்தியை வந்து ஆல்மோஸ்ட் நேட்டிவ் லாங்குவேஜாக பேசுகிறவங்க இன்னும் ஒரு 15 கோடி 40 கோடி பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி வந்ததுனால இந்த மொழிகள் அனைத்துமே எந்த விதமான உதவியும் இல்லாமல் கொல்லப்பட்டு விட்டன.